கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை?
மருதமலை மாமணியே முருகா. ஏழாம் படைவீடாம் கொங்கு மண்டலம் கோவை எம்பதி மருதமலையில் எழுந்தருளியிருக்கும் அருள் புரிந்து வரும் தமிழ் கடவுள் முருகனுக்கு தாய்மொழியாம் தமிழ் மொழியிலே குடமுழுக்கு நடத்துவோம். தமிழை உயிரெனக் கொண்டாடும் ஆளுமை மிக்கவர்களே, தமிழ் ஆர்வலர்களே, தமிழ் சொந்தங்களே, தமிழிலே குடமுழுக்கு நடத்துவோம். தமிழக அரசே, தமிழ் காப்பீர், தமிழ் மொழி காப்பீர், தமிழ் வழி நிற்பீர். முருகனை போற்றுவோம், குடமுழுக்கும் தமிழிலே செய்வோம். தடுப்பவர் எவர் வரினும் தாய் தமிழே வேண்டுமென எடுத்துச் சொல்லுவோம். அறநிலையில் அன்னை தமிழ் காப்போம். தமிழ் உலக மையம் சேனல், திருப்பூர். சரணம் பாடுவோம், தமிழிலே சண்முகனை வணங்குவோம். மருதமலை மாமணியே முருகா, தமிழ்க் கடவுள் முருகா, அரோகரா.
உனது வந்தது மந்திரமே மருதமலை.